ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் எட்டு கிராம் தங்கம் விலையில் எக்ஸ்ட்ரா ரெண்டு கிராம் பத்து கிராம் தங்கம் நம்மளால் வாங்க முடியும். எட்டு கிராமுக்கு மட்டும் நம்ம அமௌண்ட்டை பே பண்ணால் போதும், நம்மளால் ரெண்டு கிராம் தங்கம் ஈஸியாக எக்ஸ்ட்ரா வாங்க முடியும். அதுக்கு நம்ம சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். ரெண்டு மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு கிராம் கிடைக்கிறதுக்கு அதிக சான்ஸு இருக்குது. அது என்னென்ன மெத்தடுன்னு பார்க்க போகிறோம். நான் ப்ராக்டிக்கலாக ஃபாலோ பண்ணி எனக்கு ஒரு மெத்தடால் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம் அளவுக்கு தங்கம் எக்ஸ்ட்ரா கிடைச்சிது. அது என்ன மெத்தடுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மெத்தடு மந்த்லி நகைச்சீட்டு பே பண்ணுற மெத்தடு. நிறைய பேர் நினைப்பீங்க, இது வந்து நார்மலாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுற மெத்தடு தானே, மந்த்லி தானே நகைச்சீட்டு போட்டு நாங்கள் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. இந்த மந்த்லி நகைச்சீட்டு போடுறதுலேயும் நிறைய டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுக்கு அதிக கிராம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு டிப்ஸு பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் நகைச்சீட்டு போடுறோன்னா அந்த ஜுவல்லரி ஷாப்பில் நம்ம கட்டுற அமௌண்ட்டை அமௌண்ட்டாகவும் வரவு வைக்கணும், அதே நேரத்தில் கிராமாவும் வரவு வைக்கணும். அப்படிப்பட்ட ஜுவல்லரி ஷாப்பை நம்ம செலக்ட் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற தங்க விலை ஏற்றத்தில் நம்மளுக்கு தினம் தினம் தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்குது. நம்ம கட்டுற அமௌண்ட்டை கிராமாக வரவு வைக்கணும், அமௌண்ட்டாகவும் வரவு வைக்கும் பொழுது நம்மளுக்கு கம்பேர் பண்ணி வாங்கிக்க முடியும். கிராமாக நம்மளுக்கு வரவு வச்சுருக்கோம், அதில் எவ்வளோ கிராம் ஆட் ஆகிருக்கு, அமௌண்ட்டாக வரவு வச்சுருக்கோம், இந்த அமௌண்ட்டில் எவ்வளோ கிராமு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி வாங்கிக்க முடியும். அது மாதிரி ஜுவல்லரி ஷாப்பை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிளாக நான் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் மந்த்லி நம்ம பே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. ஜூன் அஞ்சாந்தேதி ஒரு கிராம் தங்கத்துடைய விலை ஒம்பதாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய். அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்மளுக்கு zero point five four seven milligram வந்து ஆட் பண்ணி வச்சுருப்பாங்க. அமௌண்ட்டாக அஞ்சாயிரம் ரூபாய் ஆட் ஆகிக்கிட்டே வரும். இதுவே வந்து நம்ம ரெண்டாவது மாதம் கட்டும் பொழுது அஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறோன்னா ஒம்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு ரூபா, நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய்லாம் வந்து இப்போல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதில்ல. எடுத்தோடனே ஐம்பது ரூபா, நூறுரூபா, முப்பது ரூபா அப்படி தான் இன்க்ரீஸ் ஆகுது. நான் ஒரு எக்ஸாம்பிளாக போட்டிருக்கேன். அப்போது நம்ம zero point five four seven அதிகமாக நம்மளுக்கு வேரியேஷன் காட்டாது. இதுவே வந்து நம்ம ஒரு அஞ்சாம் மாதம் கட்டும் பொழுது ஒரு கிராம் தங்கத்துடைய விலை ஒம்பதாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா குறைஞ்சிருக்கும் அல்லது வந்து கூடியிருக்கும். அப்படி இருக்கும் பொழுதும் நம்மளுக்கு அதே zero point five four seven milligram add ஆகிருக்கும். அமௌண்ட்டாக அஞ்சாயிரம் ரூபாய் நம்மளுக்கு ஆட் பண்ணி வச்சுருப்பாங்க. இது மாதிரி வந்து ஒவ்வொரு மாதமும் ஏற்ற இறக்கத்தில் நம்ம கட்டிக்கிட்டே வருவோம். அப்படி பே பண்ணிக்கிட்டே வரும் பொழுது பதினோரு மாதம் கழித்து பார்க்கும் பொழுது கிராமாக எவ்வளோ ஆட் ஆகிருக்குன்னு அவங்க காட்டுவாங்க. இப்போது நான் ஒரு எக்ஸாம்பிளாக அஞ்சு புள்ளி ஒம்பது ஒம்பது ஒன்று மில்லிகிராம் ஆட் ஆகிருக்கு கிராமாக. அமௌண்ட்டாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோன்னா ஒரு அறுபதாயிரம் ரூபாய் ஆட் ஆகிருக்கு. அந்த அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஆறு கிராம் வர அளவுக்கு தங்கம் சேர்ந்துருக்கு. அப்போது நம்ம இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணோம். கம்பேர் பண்ணி அமௌண்ட்டாக நம்மளுக்கு அதிகமாக கிராம் கிடைக்குது, ஆறு கிராம். இதுவே கிராமாக நம்மளுக்கு அஞ்சு புள்ளி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றோரு கிராமு கிடச்சிருக்கு. நம்ம வந்து ஆறு கிராம் ரவுண்டாக இருக்கிற மாதிரி தான் நம்ம செலக்ட் பண்ணோம். இது மாதிரி வந்து எந்த ஜுவல்லரி ஷாப்பில் இது மாதிரி ஸ்கீம் இருக்கோ அந்த ஜுவல்லரி ஷாப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நகைச்சீட்டில் நம்மளுக்கு எப்படி எக்ஸஸாக தங்கம் வாங்க முடியும்னா, ஃபஸ்ட்டு டிப்ஸாக என்ன சொல்லுவோன்னா, நம்ம நகைச்சீட்டு பே பண்ணுறோன்னா நகைச்சீட்டு பே பண்ண போகிற அன்றைக்கி தங்க விலை எப்படி இருக்குன்னு ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். என்றைக்கு குறைவாக இருக்குதோ அந்த நாள் போய் நீங்கள் நகைச்சீட்டு பே பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மில்லிகிராம் ஆட் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நகைச்சீட்டு நீங்கள் போடுறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நோ வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம தங்கம் வாங்குற மாதிரி எந்த கடையில் கொடுக்குறாங்களோ அந்த கடையை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அப்படி செலக்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு வேஸ்டேஜுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு பே பண்ணாமல் வெறும் தங்கத்தை மட்டும் நம்மளால் வாங்கிக்கிட்டு வர முடியும். மூணாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நகைக்கடையும் எவ்வளோ நம்ம பெனிஃபிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் நகைச்சீட்டு போடுறது. இந்த நகைச்சீட்டில் நம்மளுக்கு எட்டு கிராம் வாங்கும் பொழுது எக்ஸஸாக ரெண்டு கிராம் வரத்துக்கு அதிக சான்ஸு இருக்குது. இது மாதிரி நகைச்சீட்டு கிராமாவும் அமௌண்ட்டாகவும் வரவு வைக்கிற ஜுவல்லரி ஷாப்பு சில தெரியும். அந்த ஜுவல்லரி ஷாப்பு என்னென்னு உங்கள் கூட ஷேர் பண்ணும் பொழுது நீங்களே போய் அனலைஸ் பண்ணி அந்த ஜுவல்லரி ஷாப்பு உங்களுக்கு செட் ஆனால் நீங்கள் போட்டு எக்ஸ்ட்ரா தங்கத்தை நீங்கள் சேவ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா லலிதா ஜுவல்லரி. லலிதா ஜுவல்லரியில் நம்ம மாதம் மாதம் நகைச்சீட்டு கிராமாவும் அமௌண்ட்டாகவும் வர வைக்கிற நகைச்சீட்டும் இருக்குது. அந்த ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பீமா ஜுவல்லரி. பீமா ஜுவல்லரியில் கூட நம்ம வேஸ்டேஜே இல்லாமல் தங்கத்தை வாங்க முடியும். அங்கேயும் கிராமாவும் வர வைக்கிறாங்க, அமௌண்ட்டாகவும் வர வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அட்வான்ஸாக பே பண்ணிக்கிற ஒரு ஆப்ஷன் கூட பீமா ஜுவல்லரியில் இருக்குது. ஒரு சில தினங்களில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நோ வேஸ்டேஜே இல்லாமல் ஜுவல்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கு ஆன்லைனில் ஆஃபர்ஸ் போடுவாங்க. அது மாதிரி டைம்லும் நீங்கள் ஆஃபர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவது பார்த்திங்கன்னா மங்களன் மங்கள் ஜுவல்லரி. மங்களன் மங்கள் ஜுவல்லரியிலும் நம்மளுக்கு வந்து நகைச்சீட்டு இருக்குது. அங்கே வந்து ஆறு மாதம், பன்னெண்டு மாதம், இருபது மாதம் அது மாதிரி வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நகைச்சீட்டும் இருக்குது. மங்களன் மங்கள் ஜுவல்லரி ஷாப்பில் ஜிஎஸ்டி கூட பே பண்ணாத அளவுக்கு சில நகைச்சீட்டு நகைச்சீட்டும் இருக்குது. நீங்கள் இந்த மூணு ஜுவல்லரி ஷாப்லேயும் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எக்ஸஸாக தங்கம் நீங்கள் சேவ் பண்ணணும். எட்டு கிராம் வாங்குகிற இடத்துல ஒரு ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ரா பத்து கிராமாக நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஜுவல்லரி ஷாப்பெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
நான் ஃபாலோ பண்ண ரெண்டாவது மெத்தடு இந்த ப்ரீ புக்கிங் மெத்தடு. போன வருஷம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி
ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா இருந்துச்சு. முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு எனக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு கிராம் அளவுக்கு தங்கம் கிடச்சிது. அதை ப்ரீ புக் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். போன வாரம் நான் லெவன் மந்த்து கம்ப்ளீட் ஆச்சுன்னு சொல்லி தங்கத்தை பர்ச்சேஸ் பண்ண போனப்போ எனக்கு இதே அஞ்சு புள்ளி அஞ்சு கிராம் தங்கம் கிடச்சிது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற அன்றைக்கி அஞ்சாந்தேதி ஜூன் மந்த்து. அன்றைக்கி ஒரு கிராம் தங்கத்துடைய விலை ஒம்பதாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா. இந்த முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாவை நான் அஞ்சாந்தேதி கொண்டு போய் வாங்கினாலோ டைரெக்டாக அல்லது வந்து ப்ரீ புக் பண்ணாலோ எனக்கு எத்தனை கிராம் தங்கம் கிடச்சிருக்கோன்னா நாலு கிராம் தங்கம் தான் கிடச்சிருக்கும். ப்ரீ புக் பண்ணி வச்சதுனால எனக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம் தங்கம் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. நம்ம ஹோம் மேக்கராக இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேவ் பண்ணி ஒரு லம்சமாக அமௌண்ட்டை வச்சுருப்போம். அது மட்டும் இல்லாமல் சில பேர் பழைய தங்கத்தை அடகு வச்சு புதுசாக தங்கம் வாங்க நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. எந்த மெத்தடில் நம்ம வாங்கினா எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அப்படி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜே இல்லாமல் தங்கத்தை வாங்க முடியும்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த ப்ரீ புக்கிங் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுக்கு வேஸ்டேஜுக்கு அமௌண்ட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு கிராம் அளவுக்கு தங்கம் கிடைக்கிறதுக்கு அதிக சான்ஸு இருக்குது. இன்றைக்கி தங்கம் விலை வந்து ஒம்பதாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய் ஒரு கிராம்னா பதினோரு மாதம் கழித்து நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு வந்து ரெண்டு கிராம் அளவுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி எக்ஸ்ட்ரா தங்கம் வாங்குங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.